நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, அன்னை ஓர் அதிசயம் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, சகோதரர்கள் எழுவரின் சான்று. அக்காலத்தில் சகோதரர்கள் எழுவரும் அவர்களுடைய தாயும் கைது செய்யப்பட்டார்கள். சாட்டையாலும் வார்களாலும் அடிக்கப்பட்டு சட்டத்துக்கு முரணாக பன்றி இறைச்சியை உண்ணும்படி மன்னனால் கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுள் ஒருவர் மற்றவர்களின் சார்பில், நீ எங்களிடமிருந்து கேட்டறிய விரும்புவது என்ன? எங்கள் மூதாதையருக்கு கொடுக்கப்பட்ட சட்டங்களை மீறுவதை விட நாங்கள் இறக்க துணிந்திருக்கிறோம் என்றார். உடனே மன்னன் கடுஞ்சீற்றம் கொண்டான். அகன்ற தட்டுகளையும் கொப்பரைகளையும் சூடாக்கும்படி ஆணையிட்டான். அவை விரைவில் சூடாக்கப்பட்டன. முன்னர் பேசியவருடைய உடன்பிறப்புகளும் தாயும் பார்த்து கொண்டிருக்க அவருடைய நாக்கை துண்டிக்கவும் குடுமித்தோலை கீறி எடுக்கவும் கை கால்களை வெட்டவும் மன்னன் ஆணையிட்டான். அவரால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் அவர் இன்னும் உயிருடன் இருந்தபோதே அவரை அடுப்புக்கு அருகில் கொண்டு போய் அகன்ற தட்டில் போட்டு வாட்டும்படி கட்டளையிட்டான். அதிலிருந்து புகை எங்கும் பரவியது. ஆனால் அவருடைய சகோதரர்களும் தாயும் மதிப்போடு இறக்கும்படி ஒருவருக்கு ஒருவர் ஊக்கமுட்டிக் கொண்டார்கள். கடவுளாகிய ஆண்டவர் நம்மை கண்காணித்து வருகிறார். மக்களுக்கு எதிராக சான்று பகர்ந்து அவர்கள் முன் ஆண்டவர் தம் ஊழியர்கள் மீது இரக்கம் காட்டுவார் என்று மோசேயின் திருப்பாடலில் வெளிப்படுத்தி இருப்பது போல் அவர் உண்மையாகவே நம்மீது பரிவு காட்டுகிறார். இவர்களே, ஆண்டவராம் கடவுள் நமக்கு அருளிய மிக பெரும் கொடை எதுவெனில் அது நம் அன்னை கன்னிமரியாதான். கடவுளின் மீட்பு திட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட அன்னை மனிதகுலத்தை காப்பாற்றி இறைவனிடம் சேர்க்கும் பணியை இன்றும் ஆற்றி வருகின்றார். நாம் வழிமாறி அலகையின் பக்கம் சென்று விடாமல் அவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிறார். குறிப்பாக ஒரு வழித்துணை அன்னையாக அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் அவர் நாளும் நம்மை காப்பாற்றி நடத்திச் செல்கின்றார். அவ்விதத்தில் இன்றைய நாள் அன்னை ஓர் அதிசயம் நிகழ்ச்சியில் இயேசு சபையினரின் வழித்துணை மாதா கோவில் குறித்து சிந்திப்போம். இத்தாலி மொழியில் மடோனா தெல்லா ஸ்திராதா என்று அழைக்கப்படும் சாலையோர மாதாவின் மீது இயேசு சபையினருக்கு என்றுமே ஒரு தனி பக்தி உண்டு. இக்கோவில் இயேசு சபையின் முதல் கோவில். இக்கோயிலை மையமாக வைத்தே புனித இஞ்ஞாசியாரும் அவர் தம் தோழர்களும் தங்களது ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இக்கோவிலில் மன்றாடிவிட்டு சென்றபோது அவர்கள் செய்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற்றன. இதனால் இந்த சிற்றாலயம் இன்று வரை தனிச்சிறப்பு பெற்று வருகின்றது. பிரியமானவர்களே, கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டின் இறுதியில் புனித இனிகோ தம் தோழர்களுடன் இந்த கோவிலுக்கு அருகில் கிடைத்த ஒரு வீட்டில் தங்கியிருந்து தனது இறைபணியில் ஈடுபட்டு வந்தார். இந்த கோவிலில் அடிக்கடி திருப்பலி நிறைவேற்றுவது, மறைவுரையாற்றுவது, ஒப்புரவருள் சாதனமளிப்பது, மறைக்கல்வி போதிப்பது என பல பணிகள் இவர்களின் முதன்மை பணிகளாக அமைந்தன. அக்கோவிலில் பங்குத்தந்தையாக இருந்த பீட்டர் கொடாசியோவுக்கு இயேசு சபையினர் ஆற்றிய நற்பணிகள் மிகவும் பிடித்திருந்தன. அப்போது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் முதல் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் வரை ரோமையிலும் சுற்றுவட்டாரங்களிலும் கடுங்குளிரும் உணவு பற்றாக்குறையும் மக்களை வாட்டி வதைத்தன. புனித இனிகோ தம் சகோதரர்களுடன் மூவாயிரம் மக்களின் துயர் நீக்கி உணவும் உடையும் கொடுத்து வந்தார். அவர்களின் இப்பணிகள் பங்குத்தந்தை பீட்டர் கொடாசியோவின் நெஞ்சை நெகிழ வைத்தன. அவர்களின் தொண்டால் அவர் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். இதனால் அச்சபையில் சேர விரும்பி ஒரு மாத தியானத்தில் ஈடுபட்டு இறுதியில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயேசு சபையில் சேர்ந்தார். இவர்தான் இயேசு சபையில் இணைந்த முதல் இத்தாலியர் ஆவார். அதன் பின் இவர் வழியாக சட்ட ரீதியாக அந்த சாலையோர மாதா கோவில் இயேசு சபைக்கு கிடைத்தது.
இந்த கோவில் மிகவும் சிறியதாகவும் குறுகலாகவும் இருந்ததால் பல மக்கள் பல ஆண்டுகளாக அக்கோவிலின் வெளியே நின்றவாறு திருப்பலியில் பங்கு கொண்டனர். இதனால் இயேசு சபையினர் அனைவரின் உழைப்பால் இவ்வாலயத்தின் முன்னால் திருப்பலிக்கென்று இடம் ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் இயேசு சபையினர் தங்குவதற்கும் பணிபுரிவதற்கும் வசதியாக தந்தை பீட்டர் தம் தந்தையின் சொத்துக்களை விற்று பெரிய வீடு ஒன்றை அமைத்துக் கொடுத்தார். அந்நேரத்தில் இயேசு சபையில் இறந்தவர்கள் இக்கோவிலில்தான் அடக்கம் செய்யப்பட்டார்கள். புனித பீட்டர், இவரின் தந்தை கொடாசியோ, புனித இனிகோ அனைவரும் இவ்வாலயத்தில்தான் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இவர்களின் இறப்பிற்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்சிஸ் போர்ஜியா என்பவர் இயேசு சபையின் மூன்றாவது தலைவராக பொறுப்பேற்றார். இவரது காலத்தில் செசு என்ற பெயரில் பேராலயம் ஒன்று கட்டுவதற்காக முன்னிருந்த சிற்றாலயத்தை இடித்துவிட்டு இன்று செசு என்றழைக்கப்படும் பேராலயத்தை கட்டினார். இவ்வாலயம் ரோமை நகரில் உள்ள கோவில்களில் மிகவும் அழகும் கலைநயம் வாய்ந்ததுமாக அமைந்திருக்கின்றது. இன்று வரை உலகின் எப்பகுதியிலிருந்தும் இயேசு சபை அருள்பணியாளர்கள் ரோமை நகர் வந்தாலும் இக்கோவிலில் சிற்றாலயத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட மாதா உருவத்தின் முன் திரு தேனி மாவட்டத்திலும் வழித்துணை மாதா கோவில் ஒன்று இருப்பதாக இணையத்தில் படித்தேன். அது குறித்தும் நாம் அறிந்து கொள்வோம். தேனி லோயர் கேம்ப் முதல் குமிளி செல்லும் மலைச்சாலையின் கொண்டை ஊசி வளைவில் அமைந்துள்ள வழித்துணை மாதா கோவில் இரண்டு பெரிய விபத்துக்களை தடுத்தது நினைவாக உருவாகியது எனவும், இன்றளவும் மலைப்பகுதியில் ஏற்படுகின்ற விபத்துக்களை தடுக்கக்கூடிய கோவிலாக இந்த வழித்துணை மாதா கோவில் உள்ளதாக அருள்பணியாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் தமிழக கேரள எல்லை பகுதியில் அமைந்துள்ளதால் தேனி மாவட்டத்திலிருந்து கேரள மாநிலத்திற்கு செல்வதற்கு குமுளி மலைப்பாதையை பெரும்பாலானோர் பயன்படுத்துவர். லோயர் கேம்பிலிருந்து ஏறத்தாழ எட்டு கிலோமீட்டர் மலைப்பாதை வழியாக செல்லும் பொழுது கேரள மாநிலம் குமுளியை சென்றடையலாம். தமிழக பகுதியில் தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் குமுளி வழியாக கேரளா மாநிலத்தை சென்றடைகின்றன. எட்டு கிலோமீட்டர் மலைப்பாதை பல்வேறு வளைவுகளையும் ஆபத்தான பள்ளங்கள் நிறைந்த பாதைகளையும் கொண்டுள்ளதால் வாகனங்களில் குமுளி மலைப்பாதை வழியாகச் செல்வோர் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வழிவிடும் முருகன் கோயில், வழித்துணை மாதா கோவில், வன காளியம்மன் கோயில் என மூன்று கோயில்கள் மலைப்பாதையில் அமைந்துள்ளன. இதில் லோயர் கேம்பிலிருந்து ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வழிவிடும் முருகன் கோயில் அமைந்துள்ளது.
அந்த கோயிலிலிருந்து அடுத்து வரக்கூடிய முதல் கொண்டை ஊசி வளைவில் அமைந்துள்ளது வழித்துணை மாதா கோவில். இதன் வரலாறு மிகவும் சுவையானது. அதன்படி முல்லைப்பெரியாறு அணை கட்டும் பொழுது தமிழக பகுதியிலிருந்து ஏராளமான வேலையாட்கள் அணை கட்டுமான பணிகளுக்கு சென்றனர். குறிப்பாக கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியிலிருந்து ஏராளமானோர் சென்றனர். கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியிலிருந்து முல்லைப்பெரியாறு அணை கட்டுமான பணிகளுக்காக வேலைக்கு செல்லும் பணியாளர்கள் மலைப்பாதை வழியாக செல்லும் பொழுது மலைப்பாதையில் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக கொண்டை ஊசி வளைவில் ஒரு சிலுவையை நட்டு வழிபடத் தொடங்கியுள்ளனர். பின்னால் நாள்போக்கில் குமிளி மலைப்பாதை வண்டிப்பாதையாக மாற்றம் செய்யப்பட்ட பின் இரண்டு பெரிய விபத்துக்களை வழித்துணை மாதா ஆலயம் அமைந்திருக்கும் இடத்திலிருந்த பெரிய மரம் தடுத்ததாக கூறப்படுகிறது. பயணிகளை ஏற்றி வந்த பேருந்து ஒன்று கொண்டை ஊசி வளைவில் திரும்பும் பொழுது கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதி நின்றதாகவும் இதன் காரணமாக பல்வேறு உயிர் சேதம் ஏற்பட வேண்டியது தவிர்க்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. அதே பகுதியில் மற்றொரு வேன் விபத்துக்குள்ளான பொழுது அதிலிருந்த பொதுமக்கள் அனைவரும் எந்த உயிர் சேதமின்றி உயிர் பிழைத்ததன் நினைவாக கொண்டை ஊசி வளைவில் மரத்திற்கு அடியில் உள்ள சிலுவையை மக்கள் வழித்துணை மாதாவாக வழிபடத் தொடங்கியுள்ளனர். அன்று முதல் இது வழித்துணை மாதா கோவிலாக உருவெடுத்துள்ளது. கொண்டை ஊசி வளைவில் போதிய வெளிச்சம் இல்லாமல் இருந்ததால் வாகன ஓட்டிகள் சிரமப்பட்டு வந்தனர். அரசு பேருந்து ஓட்டுநர்கள் ஒன்றிணைந்து வழித்துணை மாதாவை வழிபட வேண்டி வழித்துணை மாதா கோவிலின் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு அக்கோவிலுக்கு விளக்குகள், மேற்கூரைகள் அமைத்துக் கொடுத்துள்ளனர். அன்று முதல் குமிளி மலைப்பாதை வழியாகச் செல்வோர் தங்களின் பாதுகாப்பு பயணத்திற்காக வழித்துணை மாதாவை வணங்கிச் செல்கின்றனர். இந்த கோவிலில் ஒவ்வொரு வாரமும் வழிபாடு நடைபெற்று வருகிறது. புனித வெள்ளி, உயிர்ப்பு ஞாயிறு போன்ற சிறப்பு நாட்களில் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. இன்றைக்கும் தமிழக பகுதியிலிருந்து குமிளி மலைப்பாதை வழியாக கேரளா மாநிலத்திற்கு செல்வோர் சாதி மத வேறுபாடுகளின்றி வழித்துணை மாதாவை வழிபட்டுச் செல்கின்றனர். நாள்தோறும் தமிழக பகுதியிலிருந்து கேரளாவில் ஏலத்தோட்ட வேலைக்கு செல்லும் பெண்கள், சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் உட்பட பலரும் இந்த கோவிலில் உள்ள வழித்துணை மாதாவை வணங்கிச் செல்கின்றனர். பேருந்தில் பயணித்துச் செல்லும் பொதுமக்கள் வழித்துணை மாதா கோவிலை கடக்கும் பொழுது தங்களிடம் இருக்கும் சில்லறை காசுகளை அந்த கோவிலை நோக்கி வீசுவதும் வாடிக்கையாகத்தான் இருக்கின்றது என்றும் கூறப்படுகின்றது. அன்பர்களே, உலகெங்கிலும் அமைந்திருக்கும் அனைத்து அன்னை மரியாவின் திருத்தலங்களை நோக்கி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் செல்லும் பொழுது அன்னை மரியா எவ்வித வேறுபாடுமின்றி நம்பிக்கையோடு தன்னை நோக்கி வரும் அனைத்து பக்தர்களுக்காகவும் இறைவனிடம் பரிந்து பேசி எல்லாவிதமான அருள்வரங்களையும் அவர்களுக்கு பெற்றுத் தருகிறாள் என்பது எல்லளவும் ஐயமில்லை.
ஆகவே அந்த அன்னையிடம் நான் அதிசயம். இயேசு சபையினரின் வழித்துணை மாதா என்ற தலைப்பில் இன்றைய நிகழ்வை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. செய்திகள். எல்லா வல்லமையும் கொண்ட கடவுள் தம்முடைய தூய மக்களிடம் பேசுகிறார் என்றும் அவர்கள் வழியாகவும் பேசுகிறார் என்றும் நாம் நம்புகிறோம். அவர் அவர்களை அன்பு கூறுகிறார். மேலும் அவர்கள் வளர்ந்து அவரது முழுமையை அடையும்படி தம்முடைய தெய்வீக கொடைகளால் அவர்களை வளப்படுத்துகிறார் என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஐரோப்பிய ஆயர் பேரவையின் கூட்டுக்குழுவின் உறுப்பினர்களுக்கும் ஐரோப்பிய திருச்சபைகளின் பேரவைகளுக்கும் மற்றும் ஐரோப்பாவின் கிறிஸ்தவ திருச்சபைகளின் பிரதிநிதிகளுக்கும் கிறிஸ்தவ ஒன்றிப்பு சாசனத்தில் கையொப்பமிட்டவர்களுக்கும் உரை வழங்கிய போது இவ்வாறு மொழிந்தார் திருத்தந்தை. ஐரோப்பாவில் கிறிஸ்தவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை, குறிப்பாக வளர்ந்து வரும் மதச்சார்பின்மை மற்றும் பல்வேறு கலாச்சார பின்னணிகளின் இருப்பை ஒப்புக்கொண்ட திருத்தந்தை, இந்த சவால்கள் இருந்த போதிலும் சில பகுதிகளில் நம்பிக்கை மற்றும் வளர்ச்சியின் அறிகுறிகளை எடுத்துக்காட்டினார். ஐரோப்பிய கிறிஸ்தவ சமூகங்களுக்கிடையே அதிக ஒத்துழைப்பு மற்றும் ஒற்றுமைக்கு அழைப்பு விடுக்கும் நற்செய்தியை பரப்புவதற்கான பொதுவான இலக்குகளை பகிர்ந்து கொள்ளும் திருத்தப்பட்ட எக்குமெனிக்கல் சார்ட்டர் எனப்படும் ஆவணத்தையும் பிரதிபலித்தார் திருத்தந்தை. இந்த கிறிஸ்தவ பயணத்தை வெவ்வேறு மரபுகளைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் ஒருவருக்கொருவர் செவிசாய்த்து இன்றைய சூழலில் எவ்வாறு திறம்பட நற்செய்தி அறிவிப்பது என்பதை ஒன்றாக தேர்ந்து தெளியும் ஓர் ஒன்றிணைந்த பயணத்துடன் ஒப்பிட்டார் திருத்தந்தை. கிறிஸ்தவ நம்பிக்கையின் மையமாக இயேசு கிறிஸ்துவை கொண்டாட கிறிஸ்தவ தலைவர்களை சந்திக்கும் நீசேயா திருச்சங்கம் இடம்பெற்ற இடத்திற்கு தனது வரவிருக்கும் திருப்பயணத்தை பற்றி குறிப்பிட்டு தனது உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இயேசு ஆண்டவருக்கு செவிசாய்ப்பதன் வழியாக மட்டுமே நாம் ஒருவருக்கொருவர் உண்மையாக செவிமடுக்க கற்றுக்கொள்கிறோம் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. நவம்பர் ஆறு வியாழக்கிழமை இயேசு மற்றும் மரியா மற்றும் புனித சார்லஸ் பொரோமேயுவின் மறைபரப்பு சகோதரிகளின் துறவு சபையினரை அவர்தம் பொது பேரவைகளை முன்னிட்டு திருப்பீடத்தில் சந்தித்த போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. தேவையிலிருப்போருக்கான அன்பில் வேரூன்றிய இந்த இரண்டு துறவு சபைகளின் பகிரப்பட்ட பணியை பற்றி சிந்தித்த திருத்தந்தை அவர்தம் நிறுவனர்களின் பணியையும் எந்த காரணத்திற்காக இந்த இரு சபைகளும் தோற்றுவிக்கப்பட்டன என்பதையும் தனது உரையில் எடுத்துக்காட்டினார். கடவுளின் முன்முயற்சியையும் மனித பிரதிபலிப்பையும் வெளிப்படுத்தும் இயேசு நெருங்கி வந்து அவர்களோடு நடந்து சென்றார் மற்றும் நீர் செல்லும் இடத்திற்கே நானும் வருவேன் உள்ளிட்ட அந்தந்த அதிகாரங்கள் வழிகாட்டும் கருப்பொருள்களையும் திருத்தந்தை பாராட்டினார். அவர்கள் தங்கள் நம்பிக்கையில் வலிமையை பெறவும் தேவையிலிருப்போருக்கு இரக்கத்துடன் பதிலளிக்கவும் மற்றவர்களில் கடவுளின் பிரசன்னத்தின் பிரதிபலிப்பை காணவும் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை.
தேவைப்பட்டால் புதிய பாதையில் பயணிப்பதற்கான சவாலை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கும் அவர்களது சக சகோதரிகளுக்கும் கவனமுடன் செவிசாய்க்கும்படி அவர்களை வலியுறுத்தினார் திருத்தந்தை. அன்பான சுய் யூரிஸ் திரு அவையின் தந்தையாகவும் தலைவராகவும் உங்களுக்கு அருளப்பட்ட பேறுகள் கிறிஸ்துவின் இதயத்தின்படி உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தையை பராமரிக்கும் ஒரு மெய்ப்பராக பணியாற்ற உங்களுக்கு உதவட்டும் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ரோமானியர்களின் பாகாரஸ் மற்றும் ஆல்பா யூலியாவின் முக்கிய பேராயராக கிளாடியு லூசியன் பாப் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதை ஒட்டி நவம்பர் ஆறு வியாழனன்று அவருக்கு அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தி ஒன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ளார் திருத்தந்தை. அவரது புதிய பணியில் தூய ஆவியார் அவரை நல்வழி நடத்த வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் இறைவேண்டல்களையும் தெரிவிப்பதாக கூறியுள்ள திருத்தந்தை, ரோமானிய கிரேக்க கத்தோலிக்க திருஅவையை பராமரிப்பதில் தனது முன்னோடிகளின் முன்மாதிரியை பின்பற்றுமாறு பேராயர் பாப்பை தனது வாழ்த்துச் செய்தியில் ஊக்குவித்துள்ளார். ஆயர் பேரவை, திருநிலையினர் குழாம், இருபால் துறவியர், அருள்பணித்துவ மாணவர்கள் மற்றும் பொதுநிலை விசுவாசிகள் அனைவருக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதுடன் தனது அப்போஸ்தலிக்க ஆசிரையும் வழங்கி தனது வாழ்த்துச் செய்தியை நிறைவு செய்துள்ளார் திருத்தந்தை. இயேசுவுடன் தங்க அவர் உங்களை உருவாக்க, அவரை அறிந்து அன்பு கூர்ந்திட, அவரை போல இருக்க அருள்பணித்துவ பயிற்சி இல்லம் எப்போதும் கற்பிக்கின்றது என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. நவம்பர் ஐந்து இப்புதனன்று ட்ரூஜிலோவில் உள்ள உயர்மறைமாவட்ட அருள்பணித்துவ பயிற்சி இல்லத்தின் நானூறு ஆண்டு கால வரலாற்றை குறிக்கும் நிகழ்வொன்றிற்கு அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு உரைத்துள்ளார் திருத்தந்தை. அருள்பணித்துவ பயிற்சியாளர்கள் தங்கள் உண்மையான நோக்கங்களை ஆராய வேண்டும் என்று வலியுறுத்தி கூறியுள்ள திருத்தந்தை, அருள்பணித்துவ பதவி என்பது ஒரு தனிப்பட்ட லட்சியமோ அல்லது வாழ்க்கையின் சவால்களிலிருந்து தப்பிப்பதோ அன்று, மாறாக ஒருவரின் வாழ்க்கையின் முழுமையான கொடை என்பதை அவர்களுக்கு நினைவூட்டினார். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.